அணி நேட்டே லெட்டர் ராயம் இன்னும் ராயம் நம்பர் ராயே ஏங்குவேஜ் நம்பர் அந்த பரவல் தெந்தி இங்கிலீஷ் அரபிக்கு ஏ லாங்குவேஜ் நம்பர் அது பரவலாது அது நான் ஆறு ஆசை ஆர்ட்டு வாஹித் ஷர்மே ஹண்ட்ரெட் ராயம் ரோஹித் ஆர்டர் எட்டு ரோஹித் ஷர்ம அது நம்பர் மஞ்சள் ஆசிச்சு అంటే నువ్వు అన్నీ సీలు ఏబిసి హండ్రెడ్ రోమన్ సి అంటే హండ్రెడ్ కాదు నువ్వు వచ్చినాయి వారి దాకా ఇప్పుడు ఆల్ఫాబెట్ పేరు రోమన్ రోమన్ లో హండ్రెడ్